இன்றைக்கு இந்த கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே நீங்கள் பங்கேற்கின்ற நிகழ்ச்சியினுடைய தொகையினுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்றால் எழுபத்தி எட்டாவது நிகழ்ச்சியாக இன்றைக்கு ஆயிரம் மூத்த முன்னோடிகளுக்கு இன்றைக்கு பொற்கிழி வழங்குகின்ற நிகழ்ச்சி. ஆம், இதை ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், நீங்கள் வந்தால் வசந்தம், நீங்கள் வந்தால் கிழக்கு மாவட்டத்திற்கு வாழ்வு, நீங்கள் வந்தால் கிழக்கு மாவட்டத்தின் உதய சூரியன் இன்னும் தகத்தகமாக ஒலிக்கும். ஆகவே நீங்கள் வர வேண்டும். எங்களுடைய லட்சிய கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என் நிலை எப்படி இருந்தாலும் அன்னை தமிழகத்திலே கிழக்கு மாவட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருவர்ண கொடி என்னாலும் பட்டொலி வீசி பறக்கும்.
இது வரைக்கும் தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்களையும் கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேல கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கியிருக்குன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியாவில் மட்டும் இல்ல, உலகத்திலேயே ஒரே ஒரு இயக்கம், அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். நீங்க வேற எந்த இயக்கத்திலேயாவது இது மாதிரி நிகழ்ச்சி நடந்து பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெளியில உட்கார்ந்து இருக்கிறவங்க கழகத்திற்காக உழைத்த எழுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டோர். இப்ப கழகம் பவள விழாவை கொண்டாடிட்டு இருக்கு, எழுபத்தஞ்சாவது பவள விழா. அங்க இருக்கவங்க எல்லாம் கழகத்தோடு பிறந்தவங்க, கழகத்தோடு வளர்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து கழக உறுப்பினர். இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு அறு அறுபது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பேச்சாளர்.
என் வயது எண்பது. அண்ணாவை நான் பார்த்துருக்கேன். கலைஞரோட க கலைஞர் நிறைய பார்த்துருக்கேன். கலைஞரோட நிறைய பேசியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டாலின் நிறைய பேசியிருக்கேன், போட்டிருக்கேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக இருக்கிறேன். இருபத்தோரு போராட்டங்கள் கலந்து கொண்டு இருபத்தோரு முறை சிறை சென்றிருக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிரணி என்று உருவாவதற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழக மகளிர் பேரவை என்று இருந்தது. அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் எனக்கு மாநில மகளிர் பேரவையினுடைய பிரச்சார செயலாளராக எனக்கு முதலிலே பதவி கொடுத்தார்கள்.
ஏற்கனவே இரண்டு முறை நான் பொற்குழி வாங்கியிருக்கிறேன். இப்பொழுது இளம் தலைவர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் கையை கையால் வாங்க இருக்கிறேன். அது எனக்கு பெருமையாக இருக்கிறது.
புலிக்கு பிறந்தது எந்த அளவுக்கு வந்து பூனை ஆகாதுங்கிறது மாதிரி அவருடைய வேகமும் அவருடைய ஆற்றலும் அவருடைய உழைப்பும் மிக வேகமாக இருக்கிறது.
இந்தியாவிலேயே இதுவரை எந்த கட்சிக்காரங்களும் சரி, பல முன்னோடிகள் இந்த மாதிரி ஒரு மரியாதையை யாருமே செய்ததில்லை.
இது ஏதோ ஒரு இளைஞரணி செயலாளராக, ஒரு அமைச்சராக வந்து உங்களை எல்லாம் செய்கின்ற ஒரு விஷயமாக நான் பார்க்கல. ஒவ்வொரு தாத்தா பாட்டிக்கும் ஒரு பேரனா செய்ய வேண்டிய கடமையாகத்தான் நான் இதை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இனியும் தொடர்ந்து செய்வேன் என்று கூறிக்கொண்டு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.